السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. صدق مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، إلى آخر حديث الشريف أو كما قال صلى الله عليه وسلم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சலாத்தும் சலாமும் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த அனைத்து இறைநேசர்களின் மீதும் நின்று நிலவட்டுமாகுக. உயிருள்ள வரை உடல் சுகத்தோடும் ஈமானிய நசீபோடும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, குர்ஆனில் கூறப்பட்ட வரலாறுகள் என்பதனுடைய தொடர்ச்சியாக சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய புதல்வர் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அறிய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு டிசம்பர் 25ஆம் நாள் உலகம் முழுக்க வாழக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய கடவுளாக யாரை ஏற்றுக்கொண்டார்களோ அவருடைய பிறந்த தினமாக இதை கொண்டாடுகிறார்கள். கிறிஸ்துமஸ். அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த இயேசு என்று சொல்லக்கூடிய நபர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாக குர்ஆனின் மூலமாக அறியப்படுகிறார்கள்.
கிறிஸ்தவ மதத்தில் கூறப்பட்டதை விட ஒருபடி அல்ல, பல படித்தரங்கள் மேலாக மேன்மையாக ஈசாவை பற்றியும் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தாயை பற்றியும் குர்ஆன் மிக தெளிவாக பேசுகிறது. இந்த குர்ஆன் அருளப்பட்டது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த முஹம்மது நபியை பற்றி கூட குர்ஆனிலே அவருடைய பெயர் 4 இடங்களில் மட்டும்தான் வந்திருக்கிறது. ஆனால் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயர் 24 இடங்களிலே வந்திருக்கிறது. அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயர் 34 இடங்களிலே வந்திருக்கிறது. வ இப்னுஹா மரியம், தாயையும் மகனையும் சேர்த்து ஏறத்தாழ 35 இடங்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஒரு சிறப்பு பெயர் அல் மசீஹ் என்பதாக சொல்லுவார்கள். அவர்கள் தொட்டால், அவர்களுடைய கரம் பட்டால் குருடனுக்கும் கண் பார்வை வந்துவிடும், வெண்குஷ்டம் உள்ளவனுக்கு தோல் சரியாகிவிடும் என்பதாக அந்த சிறப்பு பெயர் மட்டும் ஏறத்தாழ 6 இடங்களிலே குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய அனைத்து இடங்களிலேயும் அஹ்ஸனத் ஃபர்ஜஹா, அந்த பெண்மணியை மரியமை நாங்கள் சிறந்த கற்புக்கரசியாக ஆக்கினோம் என்பதாக சொல்லுவார். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ இஸ்தஃபாகி, மரியமை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், ஒரு உலகத்திலே நாம் ஆதமை சிறப்பாக ஆக்கினோம், நூஹை சிறப்பாக ஆக்கினோம், இப்ராஹீமை சிறப்பாக ஆக்கினோம், அதே போல சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் சிறப்பாக ஆக்கினோம். இன்னல்லாஹ அஸ்தஃபாகி வதஹரகி, உங்களை நாம் தூய்மையாக பரிசுத்தமான பெண்ணாக, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய டிக்ளேர் என்ன, பரிசுத்த பெண்ணாக ஆக்கினோம்னு சொல்றான். யாரை பற்றி? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஒரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் தன்னுடைய மகள்கிட்ட சொல்லுவாங்க, ஃபாத்திமா அந்தி சய்யிதத்து நிசாயி அஹ்லில் ஜன்னா, நாளை கியாமத்திலே சுவர்க்க பெண்களுக்கு தலைவி நீங்கள். உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் சுவர்க்கத்தில் தலைவியாக சையதுனா ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். இல்லா மரியம், மரியமை தவிர உங்களை விட உயர்ந்த அந்தஸ்துல அவங்க இருப்பாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களை விட மேலான ஒரு படி மேலாக இருப்பார்கள் என்பதாக நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த குடும்பத்தை பற்றிய அல்லாஹ் குர்ஆன்ல மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அவர்களுடைய சரித்திரங்கள் பல இடங்களிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான்.
இன்னும் ஒருபடி மேலாக போனோம்னு சொன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரிலேயே ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி விட்டான், சூரத்துல் மரியம் என்பதாக, சூரத்துல் மரியம் என்பதாக. ஆக இந்த அளவிற்கு சிறப்பு படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் மாற்று மத கிறிஸ்தவ நண்பர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு இயேசு, நீங்க ஈசான்னு சொல்றீங்க, நாங்க மோசஸ்ங்கிறோம், நீங்க மூசான்னு சொல்றீங்க, அதனால நம்ம ரெண்டு கொள்கை ஒண்ணுதாங்க. நம்ம ஆளுகள் ஆமா ஆமா ரெண்டு கொள்கை ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றியும் குர்ஆன்ல அவர்களுடைய தாயை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது, தாயினுடைய தாயை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது, தாயினுடைய தந்தையை பற்றியும் இம்ரானை பற்றியும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தெளிவாக ஒரு வரலாறு சொல்லப்பட்ட ஒரு பாரம்பரியம் அவர்கள். அதில் எங்களுக்கு எந்த குழப்பமும் தேவையில்லை. நாம் இப்பொழுது பார்க்கக்கூடியது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றினுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் ஒரு வஹியை அனுப்புகிறான் ஜிப்ரீல் மூலமாக. மரியமே, உங்களுக்கு பிகலிமத்தின் மின்ஹு, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு வார்த்தை, ஒரு கலிமா, உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது, குழந்தை பாக்கியம், குழந்தை பேரு நீங்கள் பெற போகிறீர்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் அனுப்புறான். இந்த செய்தி வந்த உடனே ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யதார்த்தமாக உலகத்தினுடைய இயற்கை, ஒரு குழந்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆணும் பெண்ணும் சேர வேண்டும், ஆணும் பெண்ணும் இணைய வேண்டும். அவங்க கேட்கிறாங்க, வலம் யம்சஸ்னி பஷர், எந்த ஆடவரும் என்னை தொட்டது கிடையாது. அடுத்து அவங்க சொல்றாங்க, வலம் அகு பகியா, நான் தவறான பெண்ணும் கிடையாது, எனக்கு எப்படி குழந்தை வரும்? அல்லாட்ட ஜிப்ரீல்ட்ட ஆச்சரியமாக கேட்கிறாங்க, எனக்கு எவ்வாறு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது உலகத்தினுடைய இயற்கை, அல்லாஹ்வால் எது முடியும்? இன்னைக்கு நம்ம பார்க்கிறது எல்லாமே உலக இயற்கைங்க. சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது, மழை பெய்கிறது, வெயில் அடிக்கிறது, சந்திரன் வருகிறது, சூரியன் வருகிறது, இது எல்லாம் இயற்கை. இந்த இயற்கையை மாற்ற முடியுமா? நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வால முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தினுடைய அறிகுறிகளை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. குர்ஆனுடைய ஒரு வசனம், நாளை கியாமத்தில சில மனிதர்கள் முகங்களால் நடப்பார்கள், முகங்களை கொண்டு நடப்பார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முகங்களால் எப்படி நடக்க முடியும்? நபி அவங்க சிம்பிளா ஒரு பதில் சொன்னாங்க, காலால நடக்க வச்ச அல்லாஹ்வுக்கு முகத்தாலே நடக்க வைக்க முடியும். இதுதான் பதில். இதுல ரொம்ப ஆராய்ச்சி செய்ய தேவையில்லை. எங்களுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது? ஒரு சாதாரண ஒரு துளி, ஒரு தண்ணீர். இந்த தண்ணீரை கொண்டு ஒரு படைப்பை அல்லாஹ்வால் படைக்க முடியும் என்று சொன்னால், அதாங்க இயற்கை. அல்லாஹ்விற்கு முன்னால ஒண்ணும் இல்லை. அல்லாஹ்வால எது சாத்தியம்? மண்ணால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய விலா எலும்பை கொண்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். இருவரின் மூலமாக ஒரு சமூகத்தை உருவாக்கினான். இருவரின் மூலமாக ஒரு சமூகத்தை உருவாக்கினான். உலகத்திற்கு அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்ல விரும்பினான். ஒரு ஆண் துணை இல்லாமலும் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும். யார் நாடினால்? அல்லாஹ் நாடினால் பிறக்கும் என்ற ஒரு செய்தியை சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிறான், உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த ஆயத்தினுடைய கடைசியில குன் ஃபயகூன், அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் முடிவு செய்துவிட்டால் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும். உலமாக்கள் எழுதுவாங்க, இந்த ஆகு என்ற வார்த்தை கூட மனிதன் விளங்கிக் கொள்வதற்காகத்தான். ஆனா அல்லாஹ் நினைச்சா என்ன செய்யலாம்? அந்த வார்த்தை கூட தேவையில்லை. அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய சக்தி. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இயற்கையை கொண்டு அல்லாஹ்ட்ட ஜிப்ரீல்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்கிறாங்க, எனக்கு எப்படி குழந்தை வாக்கியம் கிடைக்கும்? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, கால கதாலிகல்லா யஹ்லுகு மா யஷா. அது அப்படிதான். சில விடயங்களுக்கு இஸ்லாத்திலே பதில் என்ன? அது அப்படிதான். இது எதற்காக செய்கிறோம்? அது அவ்வாறுதான் சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. எதுக்குங்க தொழுகையில காபாவை முன்னோக்குகிறீங்க? இப்படிதான் எங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மார்க்கம். எதுக்கு ரமதான் மாசத்துல நோன்பு வைக்கக்கூடிய தருணத்திலே காலையில இருந்து இந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் பட்டினியாக இருக்கிறீர்கள்? இது எங்களுக்கு போதிக்கப்பட்ட விஷயம். மார்க்கத்தினுடைய கடமையான விஷயங்கள்ல கேள்வி கேட்கக்கூடிய உரிமைகளை அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கல. சரி, இவங்க கேட்கிறாங்க, விளங்குறதுக்காக கேட்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அது அவ்வாறு நடக்கும், அது அவ்வாறு நடக்கும். இப்ப குழந்தையை பெற்றெடுத்து குழந்தை உண்டாகிவிட்டது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குழந்தையை பெற்று குழந்தை அவர்களுடைய கருவிலே வயிற்றிலே இருக்கிறது. இப்ப அல்லாஹ்வுடைய வஹியின் மூலமாக அந்த நாடுல அந்த பகுதிகளில் மக்கள் ஏதாவது சொல்லி விடுவார்களோ, தவறாக பேசி விடுவார்களோ, இவர்களுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபன்தபதத் பிஹா நபதன் கசியா. வெகு தூரத்தில் இவர்கள் பயணம் செய்கிறார்கள். அவங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெகு தூரத்தில் பிரயாணம் செய்கிறார்கள். என்ன காரணம்? அல்லாஹ் குர்ஆன்ல அதையும் சொல்றான். அவர்கள் ஒரு தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய அந்த நாற்காலி செய்யக்கூடிய அவனோடு அவர்கள் பயணித்தார்கள். அவர்கள் மிஹராபிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு வாலிபனும் அந்த மஸ்ஜிதில் இருந்தான். இப்ப மக்கள் என்ன செய்யலாம்?
தவறான வார்த்தைகள் பேசி விடுவார்கள், தவறான கருத்துக்களை பதிவு செய்து விடுவார்கள் என்பதை பயந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஊரை விட்டு போறாங்க. வெகு தூரத்துல போறாங்க. குழந்தை உண்டாகி விட்டார்கள். இந்த அவதூறை விட்டு தப்பிப்பதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, வெகு தூரத்துல போறாங்க. இப்ப குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய தருணம். குழந்தை எவ்வளவு நாள் அவங்க உண்டாகி இருந்தாங்க? சில ரிவாயத்துகள்ல 6 மாதம் என்பதாக வருகிறது. சில சஹீஹான ரிவாயத்துகள்ல 8 மாதத்திலே அவர்கள் குழந்தை பெற்றெடுக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு மனதளவிலே மிகப்பெரிய தாக்கம், மிகப்பெரிய பாரம். மக்களை விட்டு தூரமாக இருக்கிறாங்க. குழந்தை வயிற்றிலே இருக்கிறது, ஒரு சுமை, குழந்தை வயிற்றிலே இருக்கிறது. இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா லைத்தனி மித்து கபுலஹாதா, இதற்கு முன்னால எனக்கு மரணம் வந்து விடாதா. அவ்வளவு நெருக்கடி. நாட்டை விட்டு, ஊர் மக்களை விட்டு, சொந்தங்களை விட்டு தூரமாக இருக்கிறாங்க. எதற்காக? அல்லாஹ்வுடைய நாட்டப்படி, அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செய்வதற்கு சில சந்தர்ப்பங்கள்ல சோதனைகள் வரும், சில சந்தர்ப்பங்கள்ல பிரச்சனைகள் வரும், சில சந்தர்ப்பங்கள்ல எங்களுடைய மனதளவிலே நாங்கள் பாதிக்கப்படுவோம். அதுல நாங்க பொறுமையாக இருந்தோம்னு சொன்னா, அதில் நாங்கள் அல்லாஹ்விற்காக என்று இருந்தால் மிகப்பெரிய வெற்றி. இப்ப இவங்களுக்கு என்ன தேவைப்படுது? சாப்பிடுறதுக்கு உணவு வேணும், அவங்களுக்கு நீர் அருந்தக்கூடிய ஆகாரங்கள் வேணும். இப்ப இவங்க என்ன செய்யறாங்க? ஒஹுஸி இலைகி பிஜித்இன் நக்லா, ஒரு மரத்துல, பேரித்த மரத்துல சில நபர்கள் அத்திப்பழம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் நஹ்லா என்று சொன்னால் பேரித்த மரம் என்பதாகத்தான் அர்த்தம். அந்த மரத்துக்கு கீழே நிற்கிறாங்க. இங்க அல்லாஹ் சொல்றான், வஹுஸி இலைகி, மரியமை பார்த்து சொல்றான், மரியமே அந்த பேரித்த மர கிளையை பிடிச்சி ஆட்டுங்க. வஹுஸி இலைகி பிஜிதின் நஹ்லா துசாகித அலைக ருதபன் ஜனியா ஃபகுலி வஷ்ரபி வகர்ரி ஐனா. இங்க விளங்கணும், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஆரம்ப காலம். நான் ஏற்கனவே கடந்த வாரங்களிலே சொல்லி இருக்கிறேன். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பள்ளிவாசல்ல இருக்கும் பொழுது ஒரு சாப்பாடு சாப்பிடுறாங்க, ஒரு பழம் சாப்பிடுறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து கேட்கிறாங்க, என்னம்மா அந்த பழம் உனக்கு யாரு கொடுத்தா, எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ்விடம் இருந்து வந்திருது அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க அல்லாஹ் என்ன செய்யறான்? மரத்தை புடிங்க ஆட்டுங்கன்னு சொல்றான். ஒன்று இருக்கிறது இயற்கை, இன்னொன்று இருக்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டம். முதலாவதாக அல்லாஹ் அவனுடைய புறத்தில் இருந்து உணவு கொடுத்தான். இங்க அந்த பெண்மணியை ஒரு ஸ்டெப் வேலை வாங்குறான். இப்படி செஞ்சாதான் உலகத்தினுடைய இயற்கை என்ன? ஒரு மனிதன் வியாபாரம் செய்யணும், ஒரு மனிதன் விவசாயம் செய்ய வேண்டும், ஒரு மனிதன் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை உண்டாக்குகிறார். வேலை செஞ்சாதான் சாப்பாடு கிடைக்கும், இந்த வேலை செஞ்சாதான் சாப்பாடு கிடைக்கும். உலமாக்கள் எழுதுவாங்க, கஸ்புல் ஹலால், ஹலாலானதை சம்பாதிக்கிறது இபாதத்துன்னு சொன்னாங்க நபி அவங்க.
ஹலாலான பொருளை சம்பாதிக்கிறது வணக்கமாக சொல்லப்பட்ட ஒரு மார்க்கம். நபியினுடைய சுன்னத், சுன்னத்துர் ரசூல் என்ன அப்படின்னு பார்த்தா, கடந்த காலங்கள்ல வந்த எல்லா நபிமார்களும் ஏதோ ஒரு தொழில் செய்திருப்பாங்க, வியாபாரம் செஞ்சிருப்பாங்க, விவசாயம் செஞ்சிருப்பாங்க, அவர்களுடைய காலத்திற்கு தோதுவாக. அப்ப இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? முயற்சி செய்தால்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறார். அவங்க அந்த மரத்தை ஆட்டுறாங்க. அவர்களுடைய அந்த காலுக்கு கீழே ஒரு நதி, சரியா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் அந்த வார்த்தையை குர்ஆன்ல சொல்றான். அந்த நதி கடந்த காலங்களில் ஓடி இருக்கிறது, அந்த நேரத்துல ஓடல. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபகுலி வஸ்ரபி வகர்ரி ஐனா, நீங்க சாப்பிடுங்க, இந்த பழத்திலிருந்து சாப்பிடுங்க, இந்த நதியிலிருந்து. அல்லாஹ் இவர்களுக்காக அந்த நதியை ஓட வைக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காகவே அல்லாஹ் அந்த நதியை ஓட வைக்கிறான். அதுல இருந்து நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. அவங்க சாப்பிடுறாங்க. அல்லாஹ் சொல்றான் வகர்ரி ஐனா, என்ன செய்வோம்? இந்த சாப்பாட்டின் மூலமாக, இந்த தண்ணீரின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு கண் குளிர்ச்சியை கொடுப்பான். உலமாக்கள் எழுதுறாங்க, என்ன கண் குளிர்ச்சி? இங்க மனதளவில் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மிகப்பெரிய கஷ்டம், கவலை. அல்லாஹ் அவர்களுக்கு தூக்கத்தை கொடுத்தான், நிம்மதியான தூக்கம். பல பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டா தூக்கம் தான். ஆனா தூக்கமே பிரச்சனையா இருந்தா ஒண்ணும் செய்ய முடியாது. ஒருத்தவருக்கு தூக்கம் தான் பிரச்சனை, தூக்கம் வர மாட்டேங்குது. அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியமத் தூக்கம். இன்னைக்கு தூங்குவதற்காக எவ்வளவு நபர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள், அதற்காக எந்த காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள். சரி, அதை பக்கம் நாங்க போக வேண்டாம். அப்ப அல்லாஹ் என்ன கொடுத்தான்? ஒரு தூக்கத்தை, நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கிறான். நல்ல தூங்குறாங்க. அதே போல மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல் என்பது, நான் கடந்த ஒரு அதற்கு மேல உள்ள ஒரு ஆயத்துக்கு ஒரு விளக்கம் சொல்லல. அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நீங்க உலகத்தில் உள்ள எல்லா பெண்களை விட சிறந்தவர்கள்னு சொல்றாங்க. வதஹரகி வஸ்தஃபாகி அலா நிசாயில் ஆலமீன். உலகத்துல பிறந்த, பிறக்க போற, கியாமத்து வரை இருக்கக்கூடிய எல்லா பெண்களை விட நீங்க சிறந்த பெண். ஆனாலும் கூட இங்கேதான் இஸ்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உயர்ந்த பெண் என்பதற்காக அவர்களை மேரியாக இஸ்லாம் சித்தரிக்கவில்லை, கடவுளாக இஸ்லாம் சொல்லவில்லை, ஒரு கடவுளுடைய தாயாக இஸ்லாம் போதிக்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், ஆனாலும் கூட வர்கஇ வஸ்ஜுதி மஅர் ராகிஈன், நீங்களும் தொழுகணும், நீங்களும் ருக்கு செய்யணும், நீங்களும் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்ய வேண்டும். எவ்வளவு பெரிய பெண்ணாக இருக்கட்டும். இன்னைக்கு குடும்ப பாரம்பரியத்தை வச்சு பெருமை அடிக்கிறவங்க இந்த ஆயத்தை விளங்கணும். எங்க குடும்பம், எங்களுடைய கோத்திரம், எங்களுடைய கொள்கை, எங்க ஊரு, எங்க நாடு. அல்லாஹ் சொல்றான், உலகத்திலேயே சிறந்த பெண் நீங்க.
ஆனால் அல்லாஹ்வுக்கு முன்னால என்ன? அல்லாஹ்வுக்கு முன்னால நீங்களும் ருக்கு செய்யணும், நீங்களும் சஜிதா செய்யணும். சரி, இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் குழந்தை பெற்றெடுக்கிறார்கள். இப்ப அல்லாஹ் ஒரு விஷயத்தை மரியமுக்கு சொல்றா, யார் உங்களை பார்த்தாலும், எந்த ஆண் உங்களை பார்த்தாலும், எந்த மனிதர்கள் உங்களை பார்த்தாலும் நீங்க சொல்லுங்க, நான் நோன்பு வைத்திருக்கிறேன். என்ன நோன்பு? பேசாத நோன்பு, விரதம், பேசாத விரதம். இப்ப மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க அவர்கள்ட்ட, ஏன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு மிகப்பெரிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர், இம்ரான் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மன்னருடைய மகள், அவருடைய தாய் இறைநேசர், அவருடைய சகோதரர் ஹாரூன் என்று சொல்லக்கூடியவர், ஹாரூன் என்று சொல்லக்கூடிய இவருடைய சகோதரர் இருக்கிறாரே, இவர் ஒரு இறைநேசர். மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க, இவ்வளவு பாரம்பரியமான குடும்பத்துல வந்த நீங்க தவறு செஞ்சிட்டீங்களே. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமா ஃபலம் உகல்லிமல் யௌம இன்சியா. கடந்த காலங்கள்ல இப்படி ஒரு நோன்பு இருந்திருக்கிறது, மௌன விரதம்னு சொல்லுவாங்கல்ல, யாரிடத்திலேயும் பேசாமல் இருப்பது. ஆனா இஸ்லாம் இது எப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னா, மன் சமத்த நஜா, பல்வேறு பிரச்சனைகள்ல நாங்க அமைதியா இருந்தா எல்லாம் சரியாயிடும். கோபப்படாம அமைதியாக பொறுமையாக. இங்க பாருங்க, நெருக்கடி, பிள்ளையும் கையில இருக்குது, பிள்ளை கையில இருக்குது, மக்கள் எல்லாம் கொலை செய்வதற்கு கூட தயாராக இருக்கிறாங்க. யார? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை. இங்க சிம்பிளா சொன்னாங்க, நான் அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றிருக்கிறேன். இப்ப மக்கள் மறுபடியும் சொல்றாங்க, நீங்க இவ்வளவு பாரம்பரியத்துல உள்ளவங்க, இந்த ஹாரூனுடைய சகோதரியாக, யா உக்த ஹாரூன், உங்களுடைய அத்தா நல்லவரு, உங்களுடைய சகோதரர் நல்லவரு என்ற புகழை எல்லாம் சொல்லுகிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஃபஅஷாரத் இலைஹி, அந்த குழந்தையின் பக்கம் கையை காட்டுறாங்க. நீங்க எதுவா இருந்தாலும் குழந்தையிட்ட கேட்டுக்கங்க, எனக்கு தெரியாது, நான் பேச மாட்டேன், அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றிருக்கிறேன். அப்பதான் அந்த மக்கள் சொன்னாங்களா, கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹதி சமியா, தொட்டிலே கிடக்கக்கூடிய குழந்தையாக இருக்கக்கூடிய இந்த குழந்தை எவ்வாறு பேசும்? இந்த குழந்தைக்கு அந்த ஆற்றலை எவ்வாறு கொடுக்க முடியும்? இந்த குழந்தைக்கு அந்த சக்தி, அந்த திறமை, அந்த இயற்கை என்னங்க, குழந்தை பேசாது. இந்த வார்த்தையை அந்த மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலேயே சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் 8 விஷயங்களை இங்க பேசுறாங்க. முதலாவதாக சொன்னாங்க, யாரை கடவுளாக இன்றைக்கு சித்தரித்து விட்டார்களோ, நாங்கள் குறை சொல்லவில்லை, அந்த சமூகம் ஈசாவின் பெயரால், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் பெயரால் மிகப்பெரிய ஒரு அநியாயம் செய்து விட்டார்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. மிகப்பெரிய அநியாயம். கிறிஸ்தவர்கள் தெரிந்தும் கூட, இன்னைக்கு உள்ளவங்க கிடையாது, கடந்த காலங்கள்ல 1000 வருடங்களுக்கு முன்பதாக இருந்தவர்கள் தெரிந்தும் கூட மிகப்பெரிய அநியாயம் செய்து விட்டதாக குர்ஆன் சொல்லுகிறது. முதல்ல சொல்றார் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இன்னி அப்துல்லா, நான் ஃபர்ஸ்ட் யாரு? அல்லாஹ்வுடைய அடிமை. ஒரு அடிமை யாராக முடியாது? கடவுளாக இறைவனாக ஆக முடியாது. கால இன்னி அப்துல்லா. இரண்டாவது ஆசானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு எழுதக்கூடிய ஆற்றலை வழங்கி இருக்கிறான். வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்னை யாராக்கி இருக்கிறான்? நபியாக ஆக்கி இருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து, நான் எங்கே இருந்தாலும், பாருங்க எவ்வளவு பெரிய வார்த்தை, வஜஅலனி முபாரக்கா, நான் எங்கிருந்தாலும் பரக்கத், உலகத்துல இருந்தாலும் பரக்கத், கியாமத்துல இருந்தாலும் பரக்கத், இந்த நாட்டில் இருந்தாலும் பரக்கத், எந்த நாட்டில் முபாரக்கன் ஐனமா குன்து. சரி, நான் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறேன், ஆனாலும் வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இங்கதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசுறாங்க. குழந்தை பருவத்திலே பேசிய ஏறத்தாழ சஹீஹான ஹதீசுகளிலே வந்து 3 குழந்தைகளுடைய வரலாறுகள் இருக்கிறது. குழந்தை பருவத்திலேயே பேசினார்கள். அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஒன்று. அப்ப என்ன சொல்றாங்க? நான் நபியாகவும் இருக்கிறேன், எனக்கு வேதங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனாலும் கூட மாதும் துஹையா, நான் இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ்வை வணங்கணும். இப்ப பிரச்சனை என்ன? அவங்க அம்மா தானே பிரச்சனை, அந்த பெண்மணியை தானே தவறாக குறிப்பிடுகிறார்கள். இப்ப சொல்றாங்க வபர்ரம் பிவாலிதத்தி, வபர்ரம் பிவாலிதத்தி, என்னுடைய பெற்றோர் சரியான நபர்கள். வபர்ரம் பிவாலிதத்தி, எல்லா தவறுகளுக்கும் அப்பாற்பட்ட நபர்கள். அவங்களை நீங்க குறை சொல்லாதீங்க. சொல்றது யாரு? குழந்தை, மகனாக பிறந்த ஒரு குழந்தை. வலம் யஜஅல்னி ஜப்பாரன் ஷகியா, வலம் யஜஅலனி ஜப்பாரா, நிர்பந்தமாக என்னை எதுவும் செய்யாதீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகள்ல எப்ப சொல்றாங்க? பிறந்த உடனே சொல்றாங்க. 30 வயசுக்கு மேல அது நடக்குது. வலம் யஜஅல்னி ஜப்பாரா, என்னை நிர்பந்தமாக எதுவும் செய்யாதீர்கள். துரத்தி கொண்டு சிலுவையில் அறைந்த வரலாறுகள் இருக்கிறது. நான் இது எதற்காக சொல்லுகிறேன்? அந்த தவறான புரிதலின் காரணமாகத்தான் உலகம் முழுக்க அந்த மதத்தை சார்ந்தவர்களால் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் குறிப்பாக சிலுவை யுத்தம் போன்றவைகள் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு. புரிந்து கொள்வதிலே ஒரு தவறு. ஆக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இங்கே குழந்தை பிராயத்திலேயே அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய பாக்கியங்களை கொடுக்கிறான். அதில் மிக முக்கியமானது அல் மசீஹ். இவர்கள் யாரையாவது தொட்டால் அவர்களுக்கு கண் பார்வை கிடைக்கும். இவர்கள் யாருடைய உடம்பிலே கை வைத்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்கும்.
அந்த அல் மசீஹ் என்பது எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பெயரோ அதே போல கியாமத்திலே கடைசியாக வரக்கூடிய தஜ்ஜாலுடைய பெயராகவும் இருக்கும் என்பதாக நபி சொன்னாங்க. என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? இவர் செய்வதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் செய்வார். அவன் வந்து வெறுமனே பூச்சாண்டி காட்டுவான். மக்களை நம்பக்கூடிய தஜ்ஜாலுடைய வாழ்க்கை, தஜ்ஜாலுடைய எண்ணங்கள் தான். தஜ்ஜாலை பற்றி குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் எதுவெல்லாம் சொல்லப்பட்டதோ இன்றைக்கு நடைமுறையில நடந்துட்டே இருக்குது. தஜ்ஜாலுடைய விளங்குவதற்காக சொல்லுகிறேன், தஜ்ஜாலுடைய மிகப்பெரிய அது சிறப்பு கிடையாது. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த என்ன, ஒரு பகுதியில இருந்து பேசினால் உலகம் முழுக்க கேட்கும், அதுதான் போன்னு சொல்றாங்க. தஜ்ஜாலுடைய ரோல் மாடலை கொண்டுதான் இன்றைக்கு உலகம் இயக்கப்படுகிறது, தவறான பாதையில் சித்தரிக்கப்படுகிறது. தஜ்ஜாலுடைய முன்னோடிகள் தான் இன்றைக்கு எப்படி இஸ்ரேலில் இருக்கிறார்கள், அவர்கள் தான் இந்த உலகத்தை அவனுடைய ஃபார்முலால கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆக குர்ஆனிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி மிக பரிசுத்தமானவராக, மிக கண்ணியமானவராக, நபியை பற்றி கூட சொல்லாத அளவிற்கு அதிகமான இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஈசா என்று சொல்வதற்கு கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது. அவருடைய பெயரை கூட ஒரு முஸ்லிம் சொல்ல முடியாது. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரின் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அந்த அளவிற்கு நாங்கள் கண்ணியம் கொடுக்கிறோம், அவருக்கு மரியாதை கொடுக்கிறோம், அவருக்கு சிறப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட உலகத்திலே அவர் அல்லாஹ்வுடைய அடியாராகத்தான் இருப்பார் என்ற கொள்கையை நாங்கள் விளங்க வேண்டும். பல்வேறு சமூக மக்களோடு பழகக்கூடிய நாங்கள் குர்ஆன் சில குறிப்பிட்ட சமூகத்தை தெல்ல தெளிவாக பேசியிருக்கிறது. அதில் மிக முக்கியமானவர்கள் கிறிஸ்தவர்கள். ஆக கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய வரலாறுகளிலேயே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் மூலமாக அல்லாஹுவால் இயற்கைக்கு மாற்றமாக செய்ய முடியும் என்பதை ஆணித்தரமாக அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக பதிவு செய்கிறான். அப்படிப்பட்ட உறுதியான நம்பிக்கைகளை, எண்ணங்களை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. அவர்கள் மீது உண்டான அந்த மரியாதையும் கண்ணியத்தையும் உலகம் இருக்கும் காலமெல்லாம் ஓங்குவதற்கு அல்லாஹ் எங்களை காரணமாக ஆக்கி அருள் புரிவானாக. அதில் தவறான புரிந்துணர்வுகளை அவித்து அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இன்றி உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிறைவோடும் தெம்போடும் அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கும் எங்களை ஈண்டெடுத்த பெற்றோர்கள், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்கள் யாவருக்கும் நசீபாக்குவானாக.
உயிருள்ள வரை உடல் சுகத்தோடும் ஈமானிய நசீபோடும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இயற்கைக்கு மாற்றமாக நபிமார்கள் எத்தனை உதவிகளை வாங்கினார்களோ அதுபோல அல்லாஹ்வுடைய உதவிகளை நாங்கள் வாழும் காலங்களிலேயே பெறுவதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நசீவாக்குவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவருடைய துவாவையும் அல்லாஹ்விடத்திலே ஆதரவை தவறாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலுகாதவங்க சுன்னத்துலுகு.